Friends, இன்றைக்கி நம்ம கிறிஸ்பி போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த கிறிஸ்பி போண்டா நீங்கள் டீ டைம் கூட வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். இதில் மெயினான இட்லி பேட்டர் தான் நம்ம வச்சு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ இந்த கிறிஸ்பி போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிறிஸ்பி போண்டா பண்ணுறதுக்கு 1 கப் அளவு இட்லி மாவு எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவு. இந்த மைதாக்கு பதுவாக நீங்கள் வெள்ளை ரவை கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைன் சாப் பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. இது கூட ஃபைன் சாப்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு நான் 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வரமிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். வாசனைக்கு நான் புதினா இலைகள் சேர்க்கிறேன். மல்லித்தழை கூட சேர்த்துக்கலாம். இது கூட சீரகம் 1 டீஸ்பூன், பேக்கிங் சோடா அதாவது சோடா உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இது கூட 1 பிஞ்ச் பெருங்காயத்தூள். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். மாவு பிசைஞ்சதுக்கப்புறமா இந்த பதத்தில் இருக்கும். இப்போ இதில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம போண்டா போடுற பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேட்டர் ரெடி ஆயாச்சு. இந்த பதத்தில் இருந்தால் போதும். பாருங்கள், இது எடுத்து விட்ற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஆனால் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாலிடாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் நம்ம கிறிஸ்பி போண்டா செய்கிறதுக்கு உண்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். போண்டா போடுறதுக்கு எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் குட்டி குட்டி போண்டாக்களாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டிலேயே எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கைகளாலேயே எடுத்து போட்டுக்கலாம்.
போண்டா போட்டதுமே கலந்து விடாதீங்க. ஒரு நிமிஷம் ஆகட்டும். அந்த கொதி அடங்கி நல்லா போண்டா மேலெலும்பி வரும். அதுக்கப்புறமா நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம போண்டா நல்லா குண்டு குண்டாக அழகாக வந்திருக்கு. நீங்கள் 10 நிமிஷம் மாவு நல்லா கலந்ததுக்கப்புறம் 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா போண்டா போட்டிங்கன்னா இந்த மாதிரி அழகாக பெரிய பெரிய பால்ஸாக வரும். நல்லா உள்ள ப்ளஃபியாக வந்திருக்கும். என்னுடைய இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா போண்டா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம கிறிஸ்பியான போண்டா ரெடி ஆயாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை தேங்காய் சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா இன்னுமே எம்மையாக இருக்கும். டீ டைம் ஸ்நாக்குக்கு ஒரு ஆப்டான ரெசிபியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.